Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கெட் ரெடி வித் மீ. நான் ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி ரெடி ஆகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் தான் போட போகிறேன். நான் ஃபஸ்ட்டு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேனோ அதெல்லாம் யூஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கான தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் ஜூம் கூட பண்ணிடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் காற்று வேற விடணும். அது அதுக்குள்ளேயே வந்து நான் லிப் பாமும் யூஸ் பண்ணிடுறேன். இப்படி தான் நான் எப்பயுமே பண்ணுவேன். அதுதான் நான் சிம்பிள் பண்ணுறது தான். சிம்பிளாக எப்படி பண்ணுவேன் எப்பயுமே ஒர்க் போகும்போதுன்றது தான் இந்த வீடியோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வீடியோ பார்க்குற எல்லாரும். நான் சாப்பிடலை, ஏன்னா எனக்கு பிடிக்கல. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கிறேன். அது என்ன சன்ஸ்க்ரீன்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், ஓகேவா? சன்ஸ்க்ரீன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் நான் எப்பயுமே. சம்டைம்ஸ் ப்ரைமர் போடுவேன், சம்டைம்ஸ் போட மாட்டேன். இது கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சன்ஸ்க்ரீனு. ஒரு டூ செகண்ட்ஸ் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஸ்கின்குள்ள வந்து அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் பேஸ் மேக்கப்லாம் போட்டுக்கலாம். ஓகே, நேரில் நல்லாயிருக்கும். ஓகே, இதை போட்டாச்சு. இதுவுமே கொஞ்சம் காய விடணும். நான் வந்து நெக் மசாஜ்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதை நான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், ஓகேவா? நெக் மசாஜ். ஓகே, முடிஞ்சிடுச்சு. இப்போது ஓ நான் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீடியோலேயே இது பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபவுண்டேஷன் போட போகிறேன் நெக்ஸ்ட்டு. கொஞ்சோண்டு தான் எடுக்க போகிறேன் ஃபவுண்டேஷன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரைமர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சம்டைம்ஸ் மூட் பொறுத்து தான். சம்டைம்ஸ் ப்ரைமர் யூஸ் பண்ணுவேன், சம்டைம்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். சம்டைம்ஸ் இந்த ஸ்பாஞ்சில் போடுவேன், சம்டைம்ஸ் அப்படியே கையிலேயே போட்டு விட்டுருவேன். ஆனால் கையை நல்லா வாஷ் பண்ணிக்கணும், சரியா? அதை முதல்ல மறந்துடாதீங்க.
நான் இப்போ குளிச்சுட்டு வந்தேன்றதால நான் வந்து அப்படியே போடுறேன். இல்லை இதுக்குன்னு ஒரு ப்ரஷ் இருக்கும், இதுக்குன்னு அந்த ஸ்பாஞ்ச் இருக்கும். எது தே அப்பப்போ எது தேவையோ அப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஓகே, கிளம்பியாச்சு. இவ்வளோதான். இப்போ நான் வந்து இயரிங்ஸ்லாம் மாற்றுவேன், ஹேர்லாம் ஹேர் டூலாம் பண்ணுவேன். ஓகேவா? இப்போது ஐப்ரோ மஸ்ட். கேமராவில் வந்து எனக்கு சரியா தெரியல. ஸோ நான் கண்ணாடி பார்த்து பண்ணிக்கிறேன். கண்ணாடி பார்த்து பண்ணது எப்படி இருக்கு, கேமரா பார்த்து பண்ணது எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, ஐப்ரோ நல்லா பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து செட் பண்ணணும். செட்டிங் ஸ்ப்ரே வச்சு, ஆச்சி ஸ்ப்ரேன்ற பாருங்க, செட்டிங் பவுடர் வச்சு செட் பண்ணணும். இதில் சம்டைம்ஸ் டைம் இருந்தால் நான் அந்த கவுண்டரில் கொடுப்பேன். நான் டேர் ப்ளஷ் அதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் the times கொடுக்க மாட்டேன். நான் போகிறதே கிளம்பி போகிறதே வெறுப்பாக இருக்கும். இது எங்கே இதெல்லாம் பண்ணிட்டு போகிறது அப்படின்னு. நல்லா சிக்க உடச்சிட்டு சிக்கு உடச்சிட்டு சீரம் தடவலாம். சீரம் தடவிட்டு சிக்கு உடைக்கலாம். நான் கொஞ்சோண்டு இப்போ சீரம் தடவிக்க போகிறேன். நான் யூஸ் பண்ணுற சீரம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து டெய்லி ஹேர் வாஷ் பண்ண முடியாது. அதனால் வந்து நான் சீரம் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களுமே டெய்லி ஹேர் வாஷ் பண்ண முடியாதுன்னா சீரம்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. நல்லாவே இந்த ஸ்கேல்புக்குள்ளே மட்டும் போகாமல் மீதி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஹேர் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன்னா இன்னைக்கு, ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்படி எடுத்து இப்படி குத்திக்கலாமான்னு பார்க்குறேன். வேணாம், நல்லா இல்லைல்ல. இப்படி சும்மா எடுத்து எடுத்து சுருட்டிக்கலாம். அது ரொம்ப சிம்பிளாக தெரியுது. தலை குளிச்சுட்டு போனால் தெரியாது. நதியிலே விழுந்த காலையிலே மோட்டிவேஷனுக்கு இந்த சாங்ஸ்லாம் கேட்டேன், அதனால அந்த சாங்ஸே வருது. ஸ்கூல் லைஃபே நல்லா இருந்துச்சு. யாரெல்லாம் ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்லாம் மிஸ் பண்ணுறீங்க? அப்போ அது பிடிக்கல, இப்போ பிடிக்குது. கொஞ்சம் சிக்காக இருக்கு. இது நீங்கள் எடுக்கலாம், எடுக்காமையே கூட விடலாம். நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஹேர் கட் பண்ணணுன்னு இருக்கேன். ஆனால் இந்த சீரம் வந்து அப்படியே செட் பண்ணிடும் ஹேரை. கொஞ்சம் இதை லூஸ் விட்டு நல்லா இருக்கா ஹேரு? இந்த பக்கமும் அதே மாதிரி. அப்பா கொஞ்சம் சிக்கா இருக்கு. இதையும் கொஞ்சம் லூஸ் பண்ணி கொத்தியாச்சு, அவ்வளோதான். இப்போ இது பின்னிட்டாலும் ஓகே, பின்னிடலாமா? ஓகே பின்னிடலாம். அது கொஞ்சம் அப்படிதான் நிற்கும். நம்ம வந்து ஹேர் சீரம் போட்டால் கரெக்டாகிடும். எனக்கு வந்து கண்ணாடி பார்த்து வாராமல் நான் இதுவே பார்த்து வாடுறதால எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் ஆகுது. It's okay. இப்படி பின்னிட்டு இந்த மாதிரி இந்த கிளிப்பு குத்த போகிறேன். அவ்வளோதான்.
கொஞ்சம் இதை சுருட்டி விட்டு சீரம் தடவிக்கலாம், இல்லை பின்னாடி வச்சுக்கலாம், அவ்வளோதான். நான் வந்து என்ன பண்ணுவேன், ரொம்ப செட் ஆகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீரம் கூட அப்ளை பண்ணிவிட்டு இப்படி இப்படி அப்ளை பண்ணிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே செட் ஆகிடும். இப்போ நான் வந்து இயரிங்ஸ் மாற்ற போகிறேன். ஏன்னா நேற்று க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டேன்றதால க்ரீனு, இது மட்டும் குறைச்சல் இல்லை, இதை மட்டும் கொஞ்சம் மேட்சாக போடுவேன் சம்டைம்ஸ். அது கூட சம்டைம்ஸ் வெறுப்பாக இருந்தால் அப்படியே கிளம்பிடுவேன். இந்த ட்ரெஸ் வந்து மல்டி கலருன்றதால மல்டி கலர் இயரிங்ஸ் போடுறேன். லிப்ஸ்டிக் வந்து நிறைய ஷேட் இருக்கும். லிப்ஸ்டிக் மட்டும் நான் டார்க்காக போடுவேன், அவ்வளோதான். லிப்ஸ்டிக் மட்டும் நான் டார்க்காக போட்டுட்டு தலையில் தான் மோஸ்ட்லி ஷால் போடுவேன். அதனால வந்து எனக்கு தலை வந்து அவ்வளோவா தெரியாது. நான் வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த கிளிட்டர் லிப்ஸ்டிக் போடுவேன், இதுலேயே போயிடுவேன். உங்களுக்கு மின்னுதான்னு தெரியல எனக்கு, நல்லா இருக்கும். இப்போ இதை போட்டுட்டேன்னா போட்டுட்டு போட்டுட்டு இப்போ நான் வேறு லிப்ஸ்டிக் போட போகிறேன். ஒன் செகண்ட் போடுவேன். இப்போ நான் வந்து இந்த லிப்ஸ்டிக் தான் போட போகிறேன். இப்போ ஆல்ரெடி கிளிட்டர், இது வந்து லிப்ஸ்டிக் கூட எனக்கு தீர்ந்து போச்சு. ஓகே, இப்போ இந்த லிப்ஸ்டிக் போடுறதால இந்த லிப்ஸ்டிக்கே அப்படியே கிளிட்டராக தெரியும், அப்படியே ஷைனாக. உங்கள் லிப்ஸ் வந்து பெருசாக தெரியணுமா சின்னதாக தெரியணுமா இதெல்லாமே உங்களாலேயே பண்ண முடியும். ஏன்னா நம்ம தான் மேக்கப் பண்ணுறோம். இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்லித்தரேன். இந்த கோடு இருக்குல்ல, அந்த கோடுக்கு மேலே போட்டிங்கன்னா லிப்ஸ் சின்னதாக தெரியும். அந்த கோடு கீழே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா லிப்ஸ் பெருசாக தெரியும். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நான் கோடு கீழே போட்டேன் லிப்ஸ் பெருசாக தெரியுதா? இதுக்கு முன்னாடி என் லிப்ஸு கொஞ்சம் சின்னதாக தெரியுதா? இவ்வளோதான், அவ்வளோதான். சில பேர் வந்து இங்கே தடவாமல் இங்கே மட்டும் தடவிடுவாங்க, அந்த மாதிரி தடவை நல்லா இருக்காது. ஓகே, சிம்பிள் மேக்கப் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அப்படியே இந்த ஹேர் ஸ்டைலிங் அதான் புர்ஹா போட்டு இந்த ஷால் தான் மேலே போட்டுக்குவேன். இன்னைக்கு இந்த ஷால் போட போகிறேன். ஓகே, இவ்வளோதான். இதுதான் என்னோட வந்து சிம்பிள் ஆஃபீஸ் லுக்கு. இன்னும் நம்ம வந்து இன்னும் நல்லா கிராண்டாக போடணும்னா நல்லா கிராண்டாக போடலாம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த புர்ஹா போட்டு இதை ஷால் மேலே போட்டால் இதான் என்னோடய லுக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கேட்ட வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும். Thanks, bye.